எப்பா, ஒரு வழியா பொங்கலை பொங்க வைக்கிறதுக்குள்ள கண்ணு முடியெல்லாம் அவிஞ்சு போச்சு. தீய போட்டு போட்டு ஓலையை போட்டு போட்டு எரிச்சு, ஏ கடவுளே.
அத்தை பாட்டி, நான் தான் உங்களுக்கு உதவி பண்ணோம்ல, அப்புறம் என்ன?
ஏதோ அதிசயமா இன்னைக்கு உதவி பண்ணிட்டா. அது ஒரு 100 வாட்டி சொல்லி காட்டுதா. பொங்கிட்டு பொங்கிட்டு பால் பொங்கிட்டு பொங்கிட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஐயா, நல்ல கப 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 கபன்னு பொங்கல் பொங்கி வருது. இந்த பொங்கச்சோத்துல குழம்ப ஊற்றி குழச்சி அடிச்சோன்னா கம்மு ஜும்மு சம்முன்னு இருக்கும். பாபு மனசா, பொங்கல் பொங்கிட்டு எங்கள் வீட்டில் சாப்பிட கூப்பிட்ருக்காவோ. காலையில் இட்லி, சட்னி, சாம்பார், கேசரி எல்லாம் கிண்டி வச்சிருக்கேன் எங்கள் அம்மா. போய் ஒரு வெட்டு வெட்டிட்டு வந்துருவோமா?
இங்க நம்ம வீட்லயும் இட்லி தானே டீ?
ஆ, இட்லியும் இட்லி பொடியும் மனுஷன் திம்பானா? வாங்க போயிட்டு வந்துடுவோம்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
எப்பா, பொங்கல் வச்சு எடுக்கிறதுக்குள்ள குறுக்கு செத்துரும். பாபுமா, பொங்கல் வச்சாச்சு. நீ என்ன பண்ணு, காய்கறி எல்லாம் கரெக்டான அளவு பார்த்து நறுக்கி வை.
சித்தி, நெட்டவள்ளி வீட்டில் கூப்பிட்டாவோ காலையில் சாப்பாட்டுக்கு, சாப்பிட்டு வந்து நறுக்கட்டா?
நம்ம வீட்டில் இட்லி இட்லி பொடியும் இருக்குப்ப.
இட்லி பொடியை யாரு தும்பா? நாங்கள் போய் அங்கே போய் சட்னி, சாம்பார், கேசரிலாம் வச்சு தங்க போகிறோம்.
அப்படியா? போயிட்டு அப்படியே வேற பக்கமா ஓடிடாத. நிறைய சோழி கிடக்கு, எல்லாம் முடிச்சுட்டு தான் போனோன்னு.
ஆ, சரி சரி.
என் பிள்ளை மது பொங்கல் விட்டாளான்னு தெரில. அந்த கிளடி தான் விடுவான். என் பிள்ளைய முன்னுக்கு விடவே மாட்டா. சரி, அப்புறமா பிள்ளைய போய் பார்த்துட்டு வரணும். மக்கள் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லயும் பொங்கல் பொங்குச்சா? பயிறு நிறைஞ்சுதா? பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். இந்த அத்தை பாட்டி நம்ம 3-4 நாளைக்கு இந்த பொங்கல் குழம்பே சூடு பண்ணி சூடு பண்ணி தரும். மறுநாள் தோசைக்கு, அதுக்கு மறுநாள் சோத்துக்கு, இப்படின்னு ஒரு வாரத்துக்கு ஓட்டிடுவா தெரியுமா?
ஆஃபீஸுக்கெல்லாம் கொடுத்து விட்றாத டீ, நான் கடையிலே சாப்பிட்டுக்கிடுவேன்.
பொங்கல் குழம்பு கிடைக்குமா? அதெல்லாம் கிடைக்குமா? வருஷத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்கும். நல்லா 3 நாள் வச்சு குடிங்க.
குடிக்கணுமா?
இங்கே பாருங்க, நாளைக்கெல்லாம் நிறைய போட்டிலாம் இருக்குது. பொங்கல் போட்டி, கோல போட்டி, அப்புறம் மண்டையில் கொட்டும் போட்டிலாம் இருக்குது. எங்கேயும் ஓடிடாதீங்க சொல்லிவிட்டேன். ஆமாம், லீவு போட்டு இருக்கணும்.
மண்டையில் கொட்டும் போட்டியா? நான் வரல.
நீர் வரணும். எல்லா போட்டியிலையும் நீங்கள் பங்கு பெறணும். ஆமாம், சொல்லிவிட்டேன்.
ஆமா, நாளைக்கு நிறைய போட்டி இருக்கு. இன்னைக்கு வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு நாளையிலேருந்து அம்பிட்டு போட்டியில இறங்கிறேன். ஆமா.
ஆ, அப்படி வாங்க அத்தை பாட்டி.
மலையம்மா, பொங்கல் விட்டுட்டியா?
பொங்கல்லாம் விட்டாச்சு. நல்ல பொங்கல் பொங்கிட்டு அடுப்பு கட்டிய தூர வச்சு பொங்கல் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பத்தியெல்லாம் இலையெல்லாம் போட்டாச்சு.
ஆ சரி சரி. உங்க அம்மா இன்னைக்கு வர மாட்டாவளோ?
எங்க அம்மைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை பார்த்துக்கிடுங்க, அதான் வரமாட்டாவோ. எங்க அப்பா தான் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆமா, அடுத்த வாரம் வாராவோ. பொங்கல் கூட உடல போல. மதியானத்துக்கு மேல நம்ம ரெண்டு பேரும் போய் எங்க அம்மையும் அப்பனையும் பார்த்துட்டு பொங்கல் கொடுத்துட்டு வந்துடும்னு. இங்க இருந்து 1 மணி நேரம் தானே ஆகும் பஸ்ல போவேன்.
ஆ சரி. இப்ப காலையில 7 மணி தானே ஆகுது. நீ எல்லாம் முடிச்சிட்டல்ல. ஒரு 10 மணிக்கு இல்ல 11 மணிக்கு கிளம்பி கொடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் நம்ம மதிய சாப்பாடை சாப்பிடுவோம்.
ஆ சரி சரி.
நெட்டவள்ளி அவங்க மாப்பிள்ளையும் வாரேன்னு சொல்லியிருந்தாவளா. அவங்களுக்கு காலையில இட்லியும் சாம்பாரும் வச்சிருக்கேன், சாப்பிட்டு போட்டோம். மதியத்துக்கு அவங்க அவங்க வீட்டில் சாப்பிட்டுக்கிடுவாங்களாமே.
ஆ சரி சரி.
சம்மந்தா, ஏ சம்மந்தா, பொங்கல்ல இவ தொண்டையில இறங்காது. ஆமா, மீனை திங்கிறதுக்கு ஆளைவா.
பூனை இப்படி பொங்கல் திங்கும், மீன் தான் திங்கும். நீ என்ன இப்படி பேசிட்டு கிடக்க?
எங்க ஊர்ல பார்வதி அக்கா வீட்டுல ஒரு பூனை வளர்த்தாவோ, என்ன அழகா இருக்கும் தெரியுமா? சாம்பல் கலர்ல. சோறு, சாம்பார் சாதம், பருப்பு சாதம், நெய் சோறுன்னு எல்லாமே திங்கும். நம்ம பூனை ஒரு அதிசய பூனை. கறியும் மீனையும் கண்டா பேயா வரும். சைவ சோறை பார்த்தா கிறுக்கு மாதிரி ஓடுது.
சரி சரி, வேலையை பாரு. பூனையை போட்டு சத்தம் போட்டுட்டு இருக்கா. நெட்டமாக்கு தெரிஞ்சா உன்னைய ஏசிடுவா, அவ புள்ள மாதிரி வளர்க்கா.
அவ பிள்ளையவே அவளுக்கு வளர்க்க துப்பு இல்ல. அவங்க அத்தைட்ட போட்டு போட்டு ஆடுதா. பூனைக்கு தான் அவ சாப்பாடு போட்டு கிழிக்காலாக்கும். பூனைக்கு ஒரு நாள் கூட பால் ஊத்தி நான் பார்த்ததே இல்லை. அந்த பூனை எலும்பு தோலுமா பரிதாபமா தெரியுது.
சமந்தா சமந்தா, நெல்லுமா பொங்கல் தின்னு.
பத்தியலா எப்படி மோரையை தூக்கிட்டு ஓடுது பத்தியலா? இதுக்கு கறி மீன் டெய்லி வீட்டுல வச்சா இழிச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா இப்படிதான் மூஞ்சி தூக்கிட்டு ஓடும்.
சமந்தா, அப்பா சொல்றோம்ல, வா.
பூனிட்ட கடி வாங்கிட்டு போயிடாது, இருங்க வாரும், பொங்கலோட வாரும்.
என்ன இப்படி மூஞ்ச ஒரு மாதிரி கோவமா வச்சுட்டு போகுது?
அது அப்படிதான், நீங்க சும்மா இருங்கோ.
எம்மா என்ன பொங்கல் பொங்குச்சா, வயிறு வீங்குச்சா?
வாடி அம்மா வாடி, உன்னை தான் இப்ப சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
வாடி அம்மா வாடி, ஒரு வெத்தலை கொண்டாடி.
ஆமா, இவளுக்கு பாட்டு கூட குறைச்சல் இல்ல. பொங்கல் பொங்கும்போது வந்திருக்கலாம் இல்லாட்டி அழகா பொங்குச்சி.
நாங்கள் அங்கே பொங்கல் விட்டுட்டு வர வேண்டாமா? என் மாமியார் கொல கொலன்னு குலைக்குமே.
வேலை எதுவும் செஞ்சு கொடுத்தியா?
அதெல்லாம் எல்லா காயும் நறுக்க வச்சு உயிரை வாங்கிட்டு ராத்திரி பூரா காய் நறுக்கி அது ஒரு பெரிய கூத்துப்போ.
மாப்பிள்ள வாங்க வாங்க, பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மாமா, தை திருநாள் வாழ்த்துக்கள்.
எம்மா ஆச்சி தாத்தா வரலையோ?
ஆச்சிக்கு கொஞ்சம் சுகம்ல, அதனால வரல. தாத்தா தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. நானும் அப்பாவும் இப்ப போய் ஆச்சிக்கு தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வாரோம். மதியம் நீங்க சாப்பிட வந்துருங்க சரியா? இப்ப இட்லியும் சாம்பார் வச்சிருக்கேன், சாப்பிட்டு போங்க.
அத்தை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதியம் எங்கள் வீட்டில் அங்கே சாப்பிடணும் பார்த்துக்கிடுங்க. இல்லைன்னா சித்தி வருத்தப்படுவாவோ. நாங்கள் இங்கே காலையில் சாப்பாடு சாப்பிட்டு போகிறோம்.
பிள்ளைய தூக்கிட்டு வரலையாட்டி? அதுக்கு ஒரு இட்லி காண ஊட்டி விட்டுருக்கலாம்ல.
அது தூங்கிட்டு கிடக்குமா. பொங்கல் விடும்போதெல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தது, இப்போ தான் தூங்குச்சு.
உறங்கின பிள்ளையவாது தூக்கிட்டு வரலாம்லாமா? நாங்க பிள்ளைய அவ்வளவா தூக்கவே முடியல, அங்கதான் கிடக்கு பத்துக்கிடு.
அப்படிலாம் இல்லை டாடி நைனா, உனக்கு இல்லாத பிள்ளையா ஒரு வாரம் அங்கே விடதான் வச்சு பார்த்துக்க.
சரி சரி சரி, வாங்க பொங்கல் எடுத்து உள்ள வைப்போம்.
அனைவருக்கும் கேப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
பங்குசு என்ன பொங்கல் இன்னும் பொங்காம மெது மெதுவாக தொங்கிட்டு அடக்கு.
பொங்கு பொங்கு இருங்க. ஓலையை போட்டு போட்டு எரிக்க வேண்டாமா? லேசாக தான் மங்கி வந்திருக்கு. இந்த பனிமலர் பாட்டி என்ன விலைக்கு விற்கியப்பா? ஜோடி 50 ரூபாயா? பத்தவும் மாட்டேக்கி. கேஸ்ல வைக்கலாம்லாமா? கேஸ்ல வைக்க கூடாதுமா. பனை ஓலை போட்டு எரிச்சு வெளியே வச்சு தான் பொங்க விடணும். அதான் நம்ம பாரம்பரியம். இப்பதான் கேஸு கீசுன்னு வாங்கியிருக்காவோ. அதே மாதிரி இப்போ சிட்டி சைட்லலாம் வெளியே அடுப்பு வைக்கிறதுக்கு எங்க இடம் இருக்கு? வாடகைக்கு வீட்டில் இருக்கிறவங்க எதுவும் பண்ண முடியாதனால இப்போ கேஸ்ல வச்சுட்டு இருக்காவோ. நம்ம ஊர் நாட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி தான் வைக்கணும். நீங்களும் பெருசானதுக்கு அப்புறம் இதே மாதிரி வைக்கணும் டீ. எதையும் பழச மறந்துடாதீங்க டீ. நான்லாம் உன்ன மாதிரி தான் எல்லாமே பண்ணுவேன். நீ தானே என் வீட்டை வந்து பண்ணி கொடுக்க போற. தூரப்போ அம்மா என் கூட கூட்டு போயிருவேன். ஆமா, இப்ப எனக்கு உனக்குன்னு சண்டை போடுவாளவோ, நாளைக்கு வயசான காலத்துல நீ பாரு நான் பாருன்னு சண்டை போடுவாளவோ.
நம்ம பிள்ளைகளும் அப்படிலாம் கிடையாது பங்கோசு.
அப்படி இல்லாம இருந்தா சரிதான். பிள்ளைகள கொலை விடுங்க கொலை விடுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எங்க கேப்பி பொங்கல்.
ஆ, கேப்பி பொங்கல், கேப்பி பொங்கல்.
எம்மா நீ சரியான ஆளு, முதல்ல அப்பாக்கு தானே சொல்லுத. இந்த இப்ப என் பிள்ளைகளுக்கு சொல்லுதேன். ஆளுக்கு ஒரு கையை பிடிங்கிட்டி அதுக்கு சண்டை போடுவியோ? வலது கை தான் நல்ல கை, எனக்கு தான் அது வேணும். எனக்கு பீச்சாங்கை வேண்டாம், எனக்கு வலது கை தான் வேணும். சீ, பொங்கல் வைக்கும்போது பீச்சாங்கை நாத்த கைன்னு பாங்கட்டி. அடுப்ப அமர்த்திடுவோம். மீதி 2 ஓலை மிச்சம். அது கொடுத்தா எனக்கு காசு தரவா போகுது. சரி, இங்க எங்கேயாவது வச்சிருப்போம்.
பங்குசு, வெயில் வர்றதுக்குள்ள கடகடன்னு எல்லாத்தையும் உள்ள எடுத்து வச்சிருவோம்.
ஆமாங்க, பொங்கல் பொங்கிட்டு பத்தியில இனி எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சிருவோம். பிள்ளைகள் வாங்க உள்ள போகணுமா? எம்மா நாளைக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்குமா, சாயந்தரத்துக்குள்ள வந்துடுவேன். நாளை தரிச்சு போடுவேன். பொங்கல் அன்னைக்கு எங்கேயும் போகக்கூடாது. காலேஜ் படிச்சவனுங்க என்ன கொம்பு முளைச்சிருக்கிறதா அர்த்தமா இல்லை ரெக்க முளைச்சிருக்கா? வீட்டுல கடை எந்த பிளேட்டை வரேன்னு அந்த பிளேட்டை சொல்லிட்டு வர மாட்டேன்னு. ஏமா அப்படிலாம் படுற? பொங்கல் அதுமா வீட்டுல ஏகப்பட்ட ஜோலியும் வேலையும் போட்டுட்டு ஃப்ரெண்டு கூட ஊர் சுத்த போறாளாமே. ஐயோ, பிளான் போட்டதே வேலையில இருந்து தப்பிக்கதான் அம்மா கண்டுபிடிச்சிட்டு போலயே. வாங்க வாங்க, சீக்கிரம் உள்ள வாங்க. ஆளுக்கு 2 காயனா இருக்குங்க. ஒருத்தி வீட்டை பெருக்கு, ஒருத்தி பாத்திரத்தை எடுத்து, ஒருத்தி விளக்க பொறுத்து. ஓடு ஓடு ஓடு. இந்த ஆரம்பிச்சாச்சப்பா. ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Happy Pongal.
happy Pongal. இன்னும் உன் தங்கச்சி வீட்டை ஒரேடியா பூட்டி போட்டா.
இந்த வீட்டை அவளுக்கு எதுக்கு வாடகைக்கு தானே எடுத்து போட்டிருந்தா? ஆமா, அங்க பெரிய பங்களா வாங்கிட்டால புருஷனை வித்த காசுல, அதுல ஜம்முன்னு போய் இருப்பா. பொங்கல் விட்டு சந்தோஷமா இருப்பா. இனி இந்த சின்ன வீட்டுல வந்து இருப்பாளா?
என்னைய யாரும் கேட்டாங்கன்னு 1 கோடி 2 கோடின்னு வித்துறாதட்டி, நான் பாவம்.
இந்த போண்டா மூஞ்சிக்கு நினப்ப பாருங்க. இவங்கள 2 கோடி கொடுத்து வாங்குதாவோ. நல்ல வருது வாயில. 2 கோடியா? 2000 கொடுத்து கூட உமுறை யாரும் வாங்க மாட்டாவோ. ஃப்ரீயா கொடுத்தா கூட உயிர் போக மாட்டேன்னு வேலைக்கு பாத்துக்கணும்.
என்னட்டு இப்படி சொல்லிட்ட?
ஆமா மனசா, என்னைய தவிர எவ்வளவு கிட்ட குப்பை கொட்ட முடியாது.
இதை உன்னைய சொல்லி வித்து போல.
<laughs>
ரொம்ப நேரம் பொங்கல் பொங்காமல் இருக்கு. சரி, நம்ம வீட்டில் தான் சூப்பர் பொங்கல்.
நேரம் ஆகும்ல, உடனே இப்படி பொங்கும்.
மேலே வருது மேலே வருது, பொங்க போகுது பொங்க போகுது பொங்க போகுது. ரோஸு கொலை விட்டுட்டி.
Rose please.
Okay. O O O O.
ஊ ஊவா, சரி விடு.
ரோஸு, இது உனக்கு தலை பொங்கல் பத்துக்க. நீ பேண்ட்டும் சட்டையும் போட்டுட்டு நிற்க, பட்டுச்சேலை உடுத்த மாட்டேக்கிய.
தலை பொங்கலுக்கு எப்படி இருப்பான் தெரியுமா? நாங்கள்லாம் தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு, சேலையை கட்டிக்கிட்டு, நல்ல இடுப்பில் தூக்கி சொருவிக்கிட்டு, பொங்க பானையை தூக்கிக்கிட்டு அலைவோம். நீ என்னடானா போலீஸ் ட்ரைனிங்க்கு போகிற மாதிரி நிற்கப்போ.
மருமவளுக்கு என்ன தெரியும்? நம்ம சொல்லி கொடுப்போம். அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நீ சொன்ன மாதிரி நிற்கும்.
ரோஸு, இதுதான் நம்ம பொங்கல். இப்படி தான் நம்ம மாடுகளெல்லாம் குளிப்பாட்டி நிற்க விட்டு படையல் வச்சு பொங்க விடணும், சரியா?
வாட்?
எந்த நேரமும் வாட்டு வாட்டு வாட்டு. என்ன வாட்டோப்போ, எண்ணெயை போட்டு வாட்டுத.
<laughs> அவளுக்கு புரியாதுமா.
ஆமாம், இங்கிலீஷ்கார மருமகளுக்கு புரியாது. தமிழ்கார மருமக புரிஞ்சும் புரியாமலும் மாமியார் பேச்ச காதில் கேட்காம போவாளுவப்போ.
சரி சரி, வேலையை பாரு.
ஆ, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் பொங்கல் தை திருநாள் வாழ்த்துக்கள்.
Rose, say happy Pongal.
Happy Pongal to all.
Oh, super super.
தமிழில் சொல்லிக் கொடு, இங்கிலீஷ் மயமாக இருக்கு.
அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். சே, அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல்.
அனைவருக்கும் happy Pongal.
<laughs> That's good.
சரி, பொங்க விட்டாச்சு. தூக்கி உள்ளே வச்சுட்டு பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு அடுத்து மாட்டு பொங்கல் இருக்குது, கேம் இருக்குது, போட்டி இருக்குது, நிகழ்ச்சி இருக்குது. நாங்கள் ரொம்ப பிஸி. அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த லீவை சந்தோஷமாக உருப்படியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உட்காராதீங்கள், உழைத்து கொண்டே இருங்கள். நம்ம உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் ஓய்வெடுத்தாலும் மறுநாள் அதை விட பல மடங்கு உழைக்கணும். வயசு இதுக்கு முக்கியம் கிடையாது, உழைக்கணும். ஓடி ஓடி உழைக்கணும். ஊருக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், எங்கள் குடும்பத்துக்காக கொடுப்பேனே. நன்றி, வணக்கம்.